வணக்கம் சார். சார், இப்போ சேவிங்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்லாம் வரும்போது இப்போ பீப்புள் பார்க்குறோம் அப்படின்னா தன்னுடைய ஃபைனான்சஸை தானே மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் இப்போ வளர்ந்துட்டு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்லுங்கள் சார். ஸோ பீப்புள் வந்துட்டு இப்போ அவங்களே மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்லை ஒரு சப்போர்ட், ஒரு ஃபண்ட் மேனேஜரோ இல்லை ஒரு அட்வைசரோ இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களா சார்?
சி இது வந்து ஒரு அஹ், ரொம்பவே இண்டிவிஜுவலைஸ்ட் சுச்சுவேஷன். பட் எனக்கு தெரிஞ்ச மட்டும் இந்த டிஒய்ஒய் டிஐஒய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, do it your self அப்படிங்கிறது எப்படின்னா தானே பண்ணுறது, ரைட்? ஸோ இந்த தானே பண்ணுற ஒரு இது வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கு. It's going up on the trend. எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும், அதாவது இதை நான் எப்படி பார்க்குறேன்னா ஒரு பாசிட்டிவாக பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸே பண்ணாமல் இருந்தவங்க, சரி அட்லீஸ்ட் தானே இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு அட்வைசரோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ போகாமல் ஒரு வெப்சைட்ஸு, இன்டர்நெட்டு, யூடியூப் அதெல்லாம் பார்த்து தானே இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சி ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த ட்ரெண்டோட ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கோவிட். ஓகே, கோவிட் போது நிறைய பேர் வந்து நம்ம எல்லாருமே we were stuck at home. அப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அந்த ட்ராப் ஆனதுக்கப்புறம் இந்த ஜூன் ஆஃப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து it started about rebounding. Seven thousand five hundred points கிட்ட வந்ததுலேருந்து it started going up and ஸ்டெடியாக போக மேல ஆரம்பிச்சது. அப்போ எல்லாருமே ஒரு மேக் ஷிஃப்ட் ட்ரேடர்ஸாக, மேக் ஷிஃப்ட் இன்வெஸ்டர்ஸாக மாறிட்டாங்க. ஸோ அந்த do it your self அப்படிங்கிற ட்ரெண்டு வந்து ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த ரீசன்ட் பாஸ்ட்டில் பார்க்கணும். நம்ம இந்தியன் கண்ட்ரி பர்ஸ்பெக்டிவ்ல, உலகளாவிய லெவல்லே பார்க்கணுன்னாலுமே இந்த Covid had one of the biggest impacts for D I Y investments. அப்போ நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்புறம் அதில் எவ்வளோ பேர் சஸ்டெயின் பண்ணாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். But people got that flavour, அதாவது ஒரு இது அந்த இது இன்வெஸ்டிங்னா என்ன அப்படிங்கிறது தானே இது பண்ணுற மாதிரி. பட் இப்போ எனக்கு தெரிஞ்ச மட்டும் இப்போ அது ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு. மார்க்கெட் அந்த சைக்கிளில் மேலே போய் கீழே வந்து ஸ்டெபிலைஸ் ஆகி எல்லாம் முடிஞ்சதுனால இப்போ அந்த ஷோவும் முடிஞ்சிருச்சு, சர்க்கஸும் முடிஞ்சிருச்சு. இன்னும் எவ்வளோ பேர் அந்த ரிங்குக்குள்ளே இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா there are only very few people left. எவ்வளோ பேர் ஆரம்பித்தாங்களோ அதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. பட் அந்த மீதி இருக்கக்கூடிய fifty percentage are there for a long term. அவங்க வந்து அப்கிரேட் ஆகி ஆரம்பிக்கிறப்போ do it your செல்ஃபாக ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் இன்னி தேதிக்கும் do it your செல்ஃபில் இருக்கிறவங்களும் இருக்காங்க, தப்பு கிடையாது. பட் உங்களுக்கு என்னென்னா do it your செல்ஃபில் நீங்கள் பண்ணுறதுனால நீங்கள் சேவ் பண்ணக்கூடிய ஒரு கமிஷன் அப்படிங்கிறது பாயிண்ட் ஃபைவ்லேருந்து பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் வந்து ஒரு இயருக்கான ஒரு இது. ஒரு ரெகுலர் ஸ்கீமுக்கும் டைரக்ட் ஸ்கீமுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்ச மட்டும் அந்த காஸ்ட்டை விட ஒரு மிஸ் செல்லிங் ஆங்கிளில் நம்ம ஒரு அட்வைசர்கிட்ட போனால் நமக்கு தேவையில்லாத சில ப்ராடக்ட்ஸ் விற்றுருவாங்களோ, நமக்கு தேவையில்லாத சில ப்ராடக்ட்ஸை பற்றின ஒரு மிஸ் செல்லிங் நடந்துருமோ அப்படிங்கிற பயத்திலேயே பல பேர் போகாமல் இருக்காங்க. ஸோ அந்த லேக் ஆஃப் ட்ரஸ்ட்டு, அதுக்கப்புறம் நான் பண்ணால் இன்னும் நல்லா பண்ணுவேங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸு, இதெல்லாம் தான் ஒரு பிட்ஃபால்ஸ் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தோன்னா. பட் பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தோன்னா நிறைய பேர் இதுலேருந்து கற்றுக்கிட்டு இது பண்ணுறவங்க இருக்காங்க. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த கோவிடில் ஆரம்பித்ததில் ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் இன்னும் டிஐஒயில் இருக்காங்க. பட் இப்போ ட்ரெண்டு இன்னும் மார்க்கெட் பெனிட்ரேஷன் உங்களுக்கு மேலே வரணும் வரணும் வரணுங்கிற பட்சத்தில் we are still seeing a lot of D I Y investors, which is okay. At least ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாமல் இருக்கிறதுக்கு பதிலாக டிஐஒய் பண்ணிக்கிட்டோம், பண்ணி கற்றுண்டு அதுக்கப்புறம் அதில் கரெக்டாக இருந்தால் கண்டினியூ பண்ண போகிறாங்க. இல்லைன்னா கியர் மாற்றி இல்லை ட்ராக்கை மாற்றி இன்னொரு. எனக்கு ஒரே ஒரு பிட்ஃபால் இதில் பிக்கெஸ்ட் ட்ராபேக் என்னென்னா, ஒரு டிஐஒய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு தவறாயிடுச்சுங்கிறனால இன்வெஸ்ட்மெண்ட்டே தவறு அப்படிங்கிற கான்செப்டில் மார்க்கெட்டை விட்டு வெளியில் போயிடக்கூடாது. நம்ம என்ன பண்ணோம், நம்ம சாய்ஸ் ஆஃப் ஃபண்ட்ஸ் என்ன, அதில் நம்ம அனாலிசிஸ் எப்படி இருந்தது, ரிசர்ச் எப்படி இருந்தது, what are the factors, அதை வச்சு நம்ம சூஸ் பண்ணோம். டெலிகிராம் சேனல்லையோ வாட்ஸ்அப்லேயோ அந்த இதை வச்சு பண்ணோமா, நம்ம எவ்வளோ எஃபர்ட் போட்டோம் அப்படிங்கிற ஆங்கிளில் அதை ப்ராப்பராக அப்ஜெக்டிவாக பர்ஸ்னலாக எடுத்துக்காமல் அதை அனலைஸ் பண்ணி மார்க்கெட்லேயே இருந்தாங்கன்னா டிஓஏயாக இருக்கிறது ஓகே. டிஓஏயாக இருந்து இவங்க பண்ண சிறு சில தப்புகள்னால இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதே தவறு, போட்டாலே பணம் சேஃபாக இருக்காது சேஃபாக இருக்காது அப்படின்னு போயிடும் அப்படிங்கிற ஆங்கிளில் வெளியில் வந்துட்டாங்கன்னா தப்பு. But D I Y is okay, at least better than zero. ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணாத இருக்கிறதுக்கு டிஐஒய் is okay.
So இந்த ட்ரெண்ட் வந்து இந்த கோவிட் டைம்ஸ்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ வே பேக் இப்போ நீங்களாம் இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ண டைமில் இப்போ நீங்களாம் பண்ணும்போது டிஐஒயா பண்ணீங்களா, இல்லை வேறு யாராவது ஒரு ஃபண்ட் மேனேஜரோட சப்போர்ட்டோட பண்ணீங்களா?
சரி, இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் நான் என்னோட பிபிஎஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் டூ தௌசண்ட் நைன்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ அப்போது எனக்கு இருந்த சேலரிக்கு பேசிஸில் ஒரு வருஷத்துக்கு ஐயாயிரரூவா, ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா அப்படின்லாம் போட்டிருந்த காலகட்டமும் உண்டு. இப்போ April first two thousand twenty ஃபைவ்ல என்னோட பிபிஎஃப் அக்கௌண்ட்டே மெச்சூரும் ஆயிடுச்சு. அதை நான் இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன் ஒரு பிளாக்குக்கு. So I started into that P P F and சின்ன சின்னதாக அந்த ஹெச்டிஎஃப்சி டாப் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஃபண்ட்லலாம் இந்த ஜாகோ இன்வெஸ்டர் அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு என் ஒய்ஃப் தான் ஃபஸ்ட்டு எஸ்ஐபிலாம் எனக்கு ஆரம்பிக்க சொல்லி, நான் I was working in Dubai, so அவங்க தான் எனக்கு ஆரம்பித்து என்னோட டிஒஐ, எங்கள் ஃபேமிலியோட ஃபினான்ஷியல் லேண்ட்ஸ்கேப்போட journey was started by my wife and she was a D I Y. Okay, so she went to இந்த ராயப்பேட்டாவில் இருக்கிற ஹெச்டிஎஃப்சி ஏஎம்சியில் போய் அந்த மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஹெச்டிஎஃப்சி டாப் ஹண்ட்ரட் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி, பிபிஎஃப்ல போய் எஸ்பிஐயில் போய் பிபிஎஃப் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி, so we started on our own. But என்னென்னா உங்களுக்கு ஸ்கேல் ஜாஸ்தி ஆக ஆக டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிபிஎஃப் அக்கௌண்ட்ஸில் நாங்கள் எங்களுடைய நாலு பேரோட பிபிஎஃப் அக்கௌண்ட்ஸ், எனக்கு, என் ஒய்ஃப், என் பையன், பொண்ணு, நாலு பேரோட பிபிஎஃப் அக்கௌண்ட்ஸ்லையும் we started contributing maximum, which is that one point five lakhs. So உங்களுடைய சைஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்து you can still be in டிஐஒய்யா இல்லை பேங்கிங் சேனல் இல்லை ஒரு அட்வைசரி சேனல் இல்லை ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் சேனலுக்கு நீங்கள் போனோமா அப்படிங்கிறது உங்கள் சைஸ் எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக you will have to shift that decision. To be very honest, when I started two thousand nine, I was D I Y, thanks to my wife. But then around two thousand fifteen sixteen, I shifted to more paid channel. Although இப்போ ஒரு two three years I am now a certified financial planner myself. I am certified myself. அப்படி இருந்தாலும் I my investments are still through the banking channels only. ஏன்னா என்ன ஆகும்னா, ஒரு பேங்க்கோட ரிலேஷன்ஷிப் மேனேஜர்னு பார்த்தீங்கன்னா, he will have a book size of five hundred crores. அவர் பலதரப்பட்ட கஸ்டமர்ஸ் பார்ப்பாங்க, பலதரப்பட்ட ப்ராடக்ட் ட்ரெண்ட்ஸ் பார்ப்பாங்க. அவங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் அப்ரோச்சுக்கான இன்ஃபர்மேஷன் நம்மளை விட ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம எவ்வளோ தான் ஒரு வெப்சைட்டில் படித்து இது படித்தாலும், நம்மளோட வியூஸ் அப்படிங்கிறது நமக்கு போட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற ஃபண்டை பற்றி போட்டிருக்காங்களா அப்படின்னு சிங்கிள் டைமென்ஷனில் பார்ப்போம். ஸோ இது ஒரு பேங்கிங் சேனலில் நீங்கள் போனீங்கன்னா, you pay more, but you get a different kind of information and perspectives. So உங்களோட சைஸ் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பொறுத்து நீங்கள் ஓப்பன் மைண்டடாக அப்கிரேட் பண்ணி எவால்வ் பண்ணீங்கன்னா, it's good for you as an investor.
Okay. So இப்போ நம்ம ஆரம்பத்திலே பேசியிருந்தோம், இப்போ something is better than nothing அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துடுறோம். இப்போ D I Y investor அப்படின்னா இது எல்லாருக்குமே சூட்டபிளா சார், இல்லை உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் கைண்ட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான் சூட்டபிள் அப்படின்னு சொல்லலாமா சார்?
சி, இதில் வந்து சைஸ் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் இல்லை சைஸ் ஆஃப் மணி, என்கிட்ட மாதம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போடுறதுக்கு இருக்குது, இல்லை மாதம் இருபதாயிரம் ரூபா போடுறதுக்கு இருக்குங்கிறத ஒரு நிமிஷத்துக்கு நம்ம இதை சைடில் வச்சுருவோம். We will look at it as from the profile of the investors. இப்போ நீங்கள் வந்து ஒரு இடி சேனலில் வேலை பார்க்குறீங்க, you can be a D I Y investor because you are meeting so many experts day in, day out. அந்த எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட பேசணுங்கிறதுக்காக you are also reading a lot and you are learning things. So you can be a D I Y investor because of your profile. உங்களுடைய வேலை பார்க்குற ஜாபோடைய பொறுத்து, உங்களோட ப்ரொஃபைலை பொறுத்து, நீங்கள் மாதத்துக்கு சார் என்னால் ரெண்டாயிரம் ரூபா தான் போட முடியும்னாலும் you are still a D I Y investor. அந்த கேட்டகரி எப்படின்னா, நானே பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, அதுதான் டிஒய்ஒய். நான் மாதம் ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் தான் டிஒய்ஒய்னு கிடையாது. ஸோ உங்களுடைய வேலையோட ப்ரொஃபைல், இப்போ சில பேர் ஐடி ஜாப்ல இருப்பாங்க. அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவங்க பிரெயின் ஃப்ரோசன் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜாபோட ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு டேக்கு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ரிப்போர்ட்டு, ஒரு ஃபண்டு மாதிரி எடுத்து படிக்கிறதுக்கான டைம் கூட இருக்காது. சில பேர் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் படிக்கிறவங்க இருக்காங்க. நம்ம மெஜாரிட்டி பற்றி பேசுகிறோம். ஸோ இப்போ அந்த மாதிரி டொமைனில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி ஜாப்ஸில் இருக்கிறவங்க ஒரு பாயிண்ட் சிக்ஸோ பாயிண்ட் செவனோ ஏதோ ஒரு ட்ரஸ்டட் எம்எஃப்டிகிட்ட போய் இன்வெஸ்ட் பண்ணுறது is better rather than நம்ம என்றைக்கோ ஒரு நாள் உதயம் ஏதாவது ஜஸ்ட் ஸ்ட்ரைக் ஆகி அன்னைக்கு நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு ஏதோ ஒரு யூடியூப் சேனலோ இல்லை ஏதோ பார்த்து அதுக்கப்புறம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதை நம்ம மறந்து போய் டூ இயர்ஸ் கழித்து பார்க்குறச்ச அந்த இன்வெஸ்ட்மெண்ட் என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாமல், ஸோ எதுக்காக நம்ம நுழைஞ்சோம், என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், அது இன்னி தேதிக்கு அதை ட்ராக் கூட பண்ணாமல் இருக்கும். அப்படி மாதிரியான ஜாப் ப்ரொஃபைலில் இருக்கிறவங்களுக்கு D I Y is not suitable. But as long as நீங்கள் இதை மாதிரி ஒரு ஆன் the job அதுலேயே உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட ஒரு இது இருக்குது அப்படின்னாக்க நீங்கள் கண்டிப்பாக டிஒய்ஐயாக இருக்கலாம். சைஸ் ஆஃப் the investment இம்பார்ட்டண்ட்டே கிடையாது.
உங்கள் profile of the job is more important.
So கண்டிப்பாக நாலேஜ் அதை பற்றி இருந்துச்சுன்னா தாராளமாக டிஐஒயாக இன்வெஸ்ட் பண்ணலாம் இல்லையா சார்? ஸோ அப்போ இப்போ ஒருத்தர் தான் இப்போ ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு, மார்க்கெட் பற்றின பெரிய நாலேஜ் எல்லாம் கிடையாது அப்படின்னா இப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
சி, இன்னைக்கு வந்து ஒரு ஃபைவ் ஆர் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்த சுச்சுவேஷனை விட இன்றைக்கி மார்க்கெட் சுச்சுவேஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது to welcome new investors. Young new investors வந்தால் தான் நம்மளோட மார்க்கெட் பெனிட்ரேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக A U M in mutual funds is around seventy five lakh crores அப்படின்னு போடுறாங்க. மாதம் எஸ்ஐபி புக் சைஸ் கிட்டத்தட்ட இருபத்தொம்போதாயிரம் கோடி வரைக்கும் ரீச் ஆயிடுச்சு. இதெல்லாம் நியூ இன்வெஸ்டர்ஸ். அண்ட் இன்னமும் மார்க்கெட் பெனிட்ரேஷன் டென் பர்சன்டேஜுக்கு கீழே தான் இருக்குது இந்தியாவில். Which means நூறு பேரில் பத்து பேர் தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. நூற்றி நாற்பது கோடி பாப்புலேஷன்னா அதில் பத்து பர்சன்டேஜுக்கு கீழே தான் இன்னமும் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. பட் இப்போது நியூ இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலை, இப்போ இருக்கக்கூடிய is of business இல்லை is of ஆப்ரேஷன்ஸுங்கிற ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா நியூ இன்வெஸ்டர்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. கண்ணை மூடிட்டு இண்டெக்ஸ் ஃபண்டில் போடலாம். ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் best index fund for starters is equity based index fund which is tracking Nifty fifty. Nifty fifty தான் நம்மளுடைய இந்தியாவுடைய top fifty companies, Reliance, H D F C, Axis Bank, L இது எல்ஐசி, ஐசிஐசிஐ, இதெல்லாம் இருக்குது. இந்த கம்பெனிஸ்லாம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா இந்தியாவே ஃபெயில் ஆகிடும் இல்லையா? ஸோ நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் ரெண்டு இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்குது. ஒன்று எப்படின்னாக்கா, இண்டெக்ஸ் ஃபண்ட்னா நான் ஐசிஐசியோடது எல்ஐசியோடது அப்படி சொல்லலை, நிஃப்டி ஃபிஃப்டி யோட இண்டெக்ஸை ட்ராக் பண்ணுற நிஃப்டி ஃபிஃப்டி ஃபண்ட்ஸும் இருக்குது, இல்லை Nifty fifty equal weight index அப்படின்னு இருக்குது. எப்படின்னாக்கா நிஃப்டி ஃபிஃப்டியில் ஐம்பது கம்பெனி இருக்குன்னா ஒரு கம்பெனிக்கு ரெண்டு பர்சன்டேஜ் வெயிட்டேஜ் கொடுத்து Nifty fifty equal weight index fund ஒன்று இருக்குது. இன்னொன்று நிஃப்டி ஃபிஃப்டியை அப்படியே மிரர் பண்ணுற மாதிரி அங்கே ரிலையன்ஸ்க்கு பத்து பர்சன்டேஜ்னா இங்கேயும் பத்து பர்சன்டேஜ், ஹெச்டிஎஃப்சிக்கு ஒம்பது பர்சன்டேஜ்னா இங்கேயும் ஒம்பது பர்சன்ட். நீங்கள் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தீங்கன்னா Nifty fifty equal weight is slightly better performing than the Nifty fifty index itself. ஒரு பிகினருக்கு ஈக்விட்டி பேஸ்ட் ஃபண்ட்ஸ்க்கு they can just close their eyes and invest into any of these two funds.
Okay sir. So இன்னைக்கு இந்த பிகினர்ஸ்க்கு மார்க்கெட் கண்டிஷன்ஸ் ரொம்ப வெல்கமிங்காக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எல்லாம் தாண்டி அவங்க அந்த இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த பிளாட்ஃபார்ம்ஸே இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்கு இல்லையா? ஸோ நீங்கள் way back when you started investing உங்களுக்கு வந்து அந்த அவ்வளோ அந்த ஆன்லைனில் பண்ணுற அளவுக்குலாம் அந்த ஒரு சொஃபிஸ்டிகேஷன் எல்லாம் இருந்திருக்காது. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ இதை எப்படி பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லுங்கள் சார்.
See, இப்போது நம்ம ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ஸை வந்து நம்ம ஒரு மோட் ஆஃப் எக்ஸிக்யூஷன் மாதிரி தான் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் பர பல இந்த க்ரோ, அப்புறம் ஜீரோதா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெதுவாக இந்த ப்ரோக்கரேஜ் இதுலேருந்து மூவ் ஆகி அட்வைசரி சர்வீசஸ் நோக்கி வரத்துக்கு அவங்க வா வந்து they're struggling or they're actually pushing very hard. ஸ்ட்ரகிளிங்கிறத விட புஷ்ஷிங் வெரி ஹார்ட். ஏன்னா இந்த இடத்துல அவங்களோட ரெவன்யூஸு, ப்ராஃபிட்டு எல்லாம் ஒரு மாதிரி சேச்சுரேஷனுக்கு ரீச் ஆயிடுச்சு. அந்த ப்ரோக்கரேஜ் பேஸ்ட் பிஸ்னஸில் ஒரு டீலு, இந்த டெரிவேட்டிவ்ஸ் பேஸ்ட் ட்ரேடிங்காக இருக்கட்டும், இல்லை இதுவாக இருக்கட்டும், கேஷில் ஈக்விட்டிஸ் வாங்கி விற்கிறதுல ப்ரோக்கரேஜில் அவங்களுக்கு இது இருக்கு இல்லையா, அந்த ரெவன்யூஸ்லாம் ஒரு சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு ரீச் ஆகிட்டதுனால they want to shift to advisory services.
இதில் பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னென்னா, அவங்க வந்து ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படிங்கிற மாதிரியா மிட் கேப்னா இது, லார்ஜ் கேப்னா இது, ஃப்ளெக்ஸி கேப்னா இது, இண்டெக்ஸ்னா இதுன்னு ஒரு ஹோலிஸ்டிக்காக ஜென்ரலாக ஒரு இது கொடுத்துருவாங்க. நம்ம நமக்கு எது சொல் பொருத்தமாக இருக்குமோ அதை சூஸ் பண்ண வேண்டிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது நம்மளோடது தான். நமக்காக யாரும் உட்காந்து, உங்களுக்காக யாரும் உட்காந்து சொல்லணும் அப்படின்னாக்கா you have to go to an advisor, you have to pay a certain fee. அது எனக்கு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறப்போ நீங்கள் உங்கள் மைண்டில் கிளியராக இருக்கணும். ஸோ ஆஸ் அ ஸ்டார்டர் இப்போ நம்ம சொன்ன மாதிரி you have to get into the bus, you have to get into the investment fold அப்படின்னாக்கா இண்டெக்ஸ் பேஸ்ட் இன்வெஸ்டிங் தான் பெஸ்ட்டு. அது எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தா என்ன, க்ரோவில் போய் நிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவல் ஃபிஃப்டி வாங்கினா என்ன, இல்லை ஜீரோதாவில் போய் வாங்கினா என்ன, but you should have the clarity. உங்கள் மைண்டில் கிளாரிட்டி இருக்கணும். அப்போ நீங்கள் க்ரோவாக இருக்கட்டும் ஜீரோதாக இருக்கட்டும் யார்கிட்ட வேணால் வாங்கலாம். உங்கள் மைண்டில் என்ன கிளாரிட்டி இருக்கணும், எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டி ஈக்குவல் வெயிட் தான் வாங்கணும். அதில் நான் போய் திரும்பி நான் நிப்பான் லார்ஜ் கேப்பில் போடலாமா, இல்லை மோத்திலால் ஓஸ்வாலோட மிட் கேப்பில் போடலாமா, இல்லை பராக் பரிக்கோட ஃப்ளெக்ஸி கேப்பில் போடலாமான்னா then you will be confused. அப்போது வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ஸ், ஏன்னா இன்றைக்கி நமக்கு கையில் ரிமோட் இருந்து ஒரு முந்நூறு சேனல் இருக்கிற மாதிரி தான். If you know எனக்கு இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இந்த சீரீஸில் இந்த படம் தான் பார்க்கணுன்னா கரெக்டாக நீங்கள் போய் ஒரு நிமிஷத்துக்குள்ளே சூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த கிளாரிட்டி இல்லாத பட்சத்தில் these online platforms can be slightly dangerous.
Okay. So இவ்வளோ கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அப்போ இதில் வந்துட்டு நான் இப்போ டைவர்சிஃபைடாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஈக்விட்டி இருக்குது, டெட் இருக்குது, இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஹைப்ரிட் ஃபண்ட்ஸும் இருக்குது. இப்போ இதில் எப்படி சார் ஒரு பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது?
பணத்தை பொறுத்து தான். இப்போ உங்கள்கிட்ட மொத்தமே ஐயாயிரரூவா தான் இருக்குது மாதத்தில் போடுறீங்க போடுறதுக்கு, என்கிட்ட மொத்தமே ஐயாயிரரூவா தான் சார் இருக்குது அப்படின்னா கண்ணை மூடிட்டு இண்டெக்ஸ் ஃபண்டில் மட்டும் போடுங்க, ஈக்விட்டி பேஸ் இண்டெக்ஸ் ஃபண்டு. எனக்கு நான் சம்பளம்லாம் ஜாஸ்தி ஆயிடுச்சு சார், இல்லைன்னா எனக்கு ஒரு போனஸ் வந்துருச்சு சார், ஒரு இயர் எண்டில் வந்து I got a bonus of two lakh rupees அப்படின்னாக்க அந்த சமயம் நீங்கள் அந்த ஒரு அசட் அலோகேஷனுங்கிற மாதிரியான ஒரு ஸ்பிளிட்டில் ஒரு டெட் ஃபண்ட்லேயோ டூ லேக்ஸுக்கு debt fund is still lesser தான். ஒரு twenty five lakhs to thirty lakhs தாண்டினா தான் டெட் ஃபண்ட்ஸ் கிட்டலாம் போகிறதுக்கான it makes sense. அது வரைக்கும் நீங்கள் full and full if you're an youngster sub forty sub thirty ஃபைவ்ல இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஈக்விட்டிஸில் இருக்கிறது தவறே கிடையாது. இன்னி தேதிக்கு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே ஆச்சுன்னா தான் நம்ம அந்த ரீபேலன்சிங் அதெல்லாம் வரணும். பட் நீங்கள் ஆஸ் லாங் அஸ் உங்களோட எஸ்ஐபி சைஸ், மந்த்லி எஸ்ஐபி சைஸே ஐயாயிரரூவா தான் பத்தாயிரரூவா தான் அப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே வந்து you can completely invest. உங்களோட S I P size once it crosses twenty thousand twenty five தௌசண்ட்னா தான் அந்த அசட் அலோகேஷன் அந்த மாதிரி ஈக்விட்டியில் எவ்வளோ போடணும், டெட்டில் எவ்வளோ போடணும், ஹைப்ரிட்ல எவ்வளோ போடணும், கோல்டு என்னோட போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும். கோல்டு பத்து பர்சன்டேஜ் இருக்கணுங்கிறாங்க. நம்மள்ட்ட எஸ்ஐபியே தான் ஐ ஐயாயிரரூவா தான் போட முடியும்னா ஐநூறுரூவாய் கோல்டில் போட போடலாம், கோல்டு இடிஎஃப்ல போடலாம், தப்பு இல்லை. பட் it அதாவது ஒரு சைஸபிள் மீனிங்ஃபுல் அப்ஜெக்டிவ் எக்ஸசைஸாக இருக்கணும்னா நம்மளோட த்ரெஷோல்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நம்மளால் மாதம் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அந்த threshold only if it crosses a certain த்ரெஷோல்ட்னா தான் நம்ம இந்த asset allocation, multiple asset classes, goal based allocation, goal based planning, bike வாங்குறதுக்கான பிளானிங், வீடு வாங்குறதுக்கான பிளானிங், பசங்களை படிக்க வைக்கிறதுக்கான பிளானிங்னு பிரிக்கலாம்.
ஒரே ஐயாயிரம் ரூபாய் வச்சு எல்லாத்துக்கும் பிரிச்சோன்னா எதுக்குமே will not be doing justice. But to start with, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் இது பண்ணலாம். ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே போகிறச்ச equities is the first order, second precious metals like gold or silver, third is hybrid just to reduce your risk, last is debt fund. Debt ஃபண்டுங்கிறது நம்மளோட போர்ட்ஃபோலியோ சைஸ் ஆக்சுவலாக பார்க்க போனால் ஒரு ஃபிஃப்டி லேக்ஸுக்கு மேலே போனால், இல்லை அட்லீஸ்ட் ஒரு thirty five to forty lakhs ஆனால் தான் டெட் ஃபண்டு மாதிரியான இதுக்கு போகிறதுக்கான ஒரு சென்ஸ் உண்டு. If you are aged and if you are starting late, forty five ஃபிஃப்டியில் தான் நான் ஸ்டார்ட்டே பண்ணுறேன் சார் அப்படின்னாக்க பேலன்ஸ்டில் இருக்கிறது தான் பெட்டர். அதில் conservative balanced, aggressive balance, moderate பேலன்ஸ்டுன்னு நிறைய பேலன்ஸ்ட் இருக்குது. பட் ஒரு டிஒய்ஐனா இப்போ இந்த ஜென் ஜெட்னு சொல்கிறாங்களே, நீங்களாம் ஜென் ஜெட்டாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். So if you are in that age bracket of sub thirties அப்படிங்கிற மாதிரி இதில் இருக்கிறச்ச start with equities, then go into precious metals, then go into hybrid, கடைசியாக டெட்டுக்கு வந்தால் போதும்.
ஓகே. ஸோ இப்போ ஒருத்தர் டிஐஒயாக இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு ஃபண்டு நான் சூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா சார்?
ம்
ஸோ அப்போ அவங்க அதை பார்க்கும்போது இப்போ அது பாஸ்ட்டில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு ஆப்வியஸ்லி அதை பார்க்கணும்னு நினைப்பாங்க. இல்லை இந்த மாதிரி வேறு என்னென்ன மெட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது சார்? ஸோ இதெல்லாம் பார்த்து இது அதிகமாக இருக்குன்னா இது சூஸ் பண்ணலாம், இது கம்மியாக இருக்குன்னா இது சூஸ் பண்ணலாம் அப்படின்னு என்னென்னலாம் சார் இருக்குது?
கண்டிப்பாக. அதாவது இது வந்து ரிஸ்க் ரேஷியோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. There are அஞ்சு பாப்புலர் ரிஸ்க் ரேஷியோஸ் இருக்குது. இப்போ நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டு போயிட்டீங்கன்னா ரிஸ்க் ரேஷியோஸ்க்கான ஒரு அவசியமே இல்லை. ஏன்னா இண்டெக்ஸ் என்ன பண்ணுதோ அதே தான் நம்ம ஃபண்டும் பண்ண போகுது. இப்போ அதை தவிர்த்து நான் ஒரு ஸ்பெசிஃபிக் ஃபண்டுக்கு போகிறேன், ஒரு கோட்டக்கோட மிட் கேப்புக்கு போகிறேன், இல்லை மோத்திலாலோட மிட் கேப்புக்கு போகிறேன், இல்லை நிப்பானோட ஸ்மால் கேப்புக்கு போகிறேன் அப்படின்னாக்க ஃபைவ் ஃபேக்டர்ஸ். அந்த ஃபைவ் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் ஃபஸ்ட்டு. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன்னா என்னுடைய ஃபண்டு எவ்வளோ வொலட்டைலாக இருக்குன்னு பார்ப்போம். அதாவது கோலி மாதிரி எப்போதுமே கன்சிஸ்டண்ட்டாக ஒரு நல்ல ஸ்கோர் ஆவரேஜுக்கு க்ளோஸாக அடிப்பாரா, இல்லை சூரியகுமார் யாதவ் மாதிரி ஒரு மேட்ச்சில் ஜீரோ அடுத்த மேட்ச்சில் எண்பது அடிப்பாரா அப்படிங்கிறது தான் standard deviation. How far is your fund volatile, அதுதான் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன். அடுத்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா பீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. பீட்டா எப்படின்னாக்கா டவுன் சைட் ப்ரொடெக்ஷன். அதாவது எல்லாமே நல்லா இருக்கிறப்போ எல்லாமே சூப்பராக ஃபஸ்ட் கிளாஸாக ஓடிட்டுருக்கும். பட் மார்க்கெட் டவுன் ஆகி மார்க்கெட் ஃபால் ஆகிறப்போ நம்ம ஃபண்டு எவ்வளோ தூரம் கம்மியாக ஃபால் ஆகுது அப்படிங்கிற மெஷர் பண்ணுறது தான் பீட்டா. ஒன் இருந்துச்சுன்னா உங்களோட ஃபண்டு எந்த இண்டெக்ஸோட பெஞ்ச் மார்க் ஆயிருக்கோ பத்து பர்சன்டேஜில் உங்கள் இண்டெக்ஸ் விழுந்ததுன்னா உங்கள் ஃபண்டும் பத்து பர்சன்டேஜில் விழும். ஜீரோ பாயிண்ட் செவன்னா உங்கள் இண்டெக்ஸ் பத்து பர்சன்டேஜில் விழுந்தால் உங்கள் ஃபண்டு ஏழு பர்சன்டேஜில் தான் விழும். ஒன் பாயிண்ட் த்ரீனா உங்கள் ஃப இண்டெக்ஸ் பத்து பர்சன்டேஜில் விழுந்தால் உங்கள் ஃபண்டு பதிமூணு பர்சன்டேஜ் விழுகும். ஸோ ஹை பீட்டாங்கிறது ஹை ரிஸ்கில் ஹை ரிட்டர்ன்ஸ் பாசிபிலிட்டி கொடுக்கக்கூடிய இந்த thematic funds and sectoral funds. பிகினர்ஸ்லாம் அது கிட்டக்க போயிடவே கூடாது. ஏன்னா அது ஒரு சைக்கிளில் போய் சைலண்ட்டாக இருந்ததுன்னா They will not perform for three years, four years. அதில் அவங்க மோட்டிவேஷன் லூஸ் பண்ணி, பைசா லூஸ் பண்ணி வெளியில் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் ஹை பீட்டா ஃபண்ட்ஸ். ஏன்னா அது ஒரு சைக்கிளில் கிளிக் ஆகிறப்போ பயங்கர மேலே போகும், டவுன் ஆகிறப்போ பயங்கரமாக கீழேயும் விழும். ஸோ இது பீட்டா. இதுக்கப்புறம் ஷார்ப் ரேஷியோ, ட்ரெனர் ரேஷியோன்னு ரெண்டு இருக்குது. நம்ம போடுற ஒவ்வொரு யூனிட் ஆஃப் கரன்சிக்கும் ரிஸ்க் அட்ஜஸ்டடாக எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் ஜாஸ்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா இப்போ எல்லா leading publications of business publications, ஈடிலேருந்து ஆரம்பித்து நிறைய இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இந்த standard deviation, beta, Sharpe ratio, Treynor ratio, last is Jensen's alpha அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ஃபான்னா என்னுடைய இண்டெக்ஸை தாண்டி நான் எவ்வளவு சூப்பர்லேட்டிவாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஆல்ஃபா வந்து positive performance over the index. என்னுடைய இண்டெக்ஸ், நான் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா, ஆம்ஃபியோட ரூல் பிரகாரம் ஒவ்வொரு ஃபண்டும் என்எஃப்ஓ கொடுக்குறப்பே, நியூ ஃபண்ட் ஆஃபர் கொடுக்குறப்பே, அவங்க ஒரு கரஸ்பாண்டிங் பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸோட அவங்க மேப் ஆகிடுவாங்க. ஸோ பீட்டாங்கிறது என்னுடைய இண்டெக்ஸை விட நான் எவ்வளோ கம்மியாக ட்ராப் பண்ணுறேங்கிறது, ஆல்ஃபாங்கிறது என்னுடைய இண்டெக்ஸை விட எவ்வளோ ஜாஸ்தியாக பர்ஃபார்ம் பண்ணுறேங்கிறது. ஸோ இது five key risk ratios: standard deviation, beta, Sharpe ratio, Treynor ratio, Jensen's alpha. இது தவிர்த்து இந்த three years return, five year return, அப்புறம் ரோலிங் ரிட்டர்ன்ஸ்னு கூட ஒன்று சொல்லுவாங்க. எந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து எந்த பாயிண்ட் வரைக்கும் நீங்கள் எப்போ என்ட்ரி எப்போ எக்ஸிட் பண்ணாலும் எனக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் வந்திருக்கும் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுறது. இப்போ நம்ம சொல்கிற எல்லா ஃபேக்டர்ஸுமே it is available in public domain. ஒரு ஃபண்ட் மேனேஜராக இருந்து ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக இருந்தால் தான் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா? கண்டிப்பாக இல்லை. எல்லாருக்கும் ஃப்ரீயாக கிடைக்கும், ஒரு பைசா செலவு பண்ணாமல் கிடைக்கும். பட் இதை நமக்கு பார்க்க தெரியணும், இதுலேருந்து நமக்கு இன்டர்பிரேட் பண்ண தெரியணும், இதுலேருந்து நமக்கு இன்ஃபர் பண்ண தெரியணும். இது பண்ண முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த five key risk ratios, apart from டிப்பிக்கலாக three year, five year, ten இயர்ஸில் என்ன ரிட்டர்ன்ஸ், ரோலிங் ரிட்டர்ன்ஸ்லாம் பார்த்து, these are the metrics. நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு வண்டியில் டேஷ்போர்டு மாதிரி பார்க்கணும் அப்படின்னா இது ஒரு டேஷ்போர்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
Okay sir. So இப்போ இவ்வளோ ஃபண்டமெண்டல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னாலும், இப்போ அந்த இந்த இப்போ இப்போ இருக்கக்கூடிய இந்த டிஜிட்டல் எரா வந்துட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர் எரா மாதிரி இருக்குது சார். இப்போ எங்கே இன்ஸ்டாகிராம் இருந்தாலும், யூஸ் யூடியூப் போனாலும், யாருனாலும் ஒரு ஃபைனான்ஷியல் எக்ஸ்பர்ட் மாதிரி வந்து இதில் பண்ணுங்க, அதில் பண்ணுங்கன்னு ஆப்வியஸ் நிறைய ஃபினான்ஸ் எக் அட்வைஸ் எல்லாம் கொடுக்கறது பார்க்க முடியுது. ஸோ இதில் ஒரு ஃபேக் கண்டென்ட் இது, இது ட்ரூ கண்டென்ட், இதில் பண்ணலாம் அப்படின்னு எப்படி சார் ஃபில்டர் அவுட் பண்ணுறது? ஸோ இப்போ இந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் இதெல்லாம் ரெட் ஃபிளாக்ஸ், இது இவங்க இப்படிலாம் சொன்னால் நம்பவே நம்பாதீங்க அப்படின்னா எதை சார் சொல்லுவீங்க?
அதாவது இப்படி எப்படின்னாக்கா, நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு இன்ஸ்டா ரீல், ஒரு டிப்பிக்கலாக இன்ஸ்டா ரீலோட லென்த் எவ்வளோ?
ம்.
தேர்ட்டி செகண்ட்ஸ் இல்லை மேக்ஸிமம் is one minute.
ம். One minute.
அதுக்கு மேலே நம்ம அட்டென்ஷன் ஸ்பேன் இருக்கிறது இல்லை. நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம்ல, அதனால அவனும் போட மாட்டேங்கிறான்.
ம்.
பத்து நிமிஷத்துக்கு ரீல் போட முடியாதுல்ல. ஸோ if ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டு சிக்ஸ்டி செகண்ட்ஸ்க்குள்ளே ஒருத்தரால் என்ன புரிஞ்சுக்கிட்டு அட்வைசரி கொடுத்துட முடியும்? ஃபினான்ஷியல் அட்வைசரியில் பர்சனல் ஃபினான்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையிலேயே பர்சனல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. உங்களோட வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர் உங்களோடதாக தான் இருக்கணும். இன்னொருத்தருடைய வாட்ஸ்அப் ப்ரொஃபைல் பிக்சர் அவரோடதாக தான் இருக்கணும். என்னோட WhatsApp profile picture at least என்னோடதாக இல்லாட்டாலும் I should have something unique. அதனால தான் அதுக்கு ப்ரொஃபைல். ஸோ என்னுடைய ரிஸ்க் ப்ரொஃபைலை பொறுத்து தான் பர்சனல் ஃபினான்ஸ். எனக்கு என்ன தேவைங்கிறத அங்கே ஒரு இன்ஸ்டால thirty seconds or sixty seconds ரீலில் ஃபின்ஃப்ளூயன்சர்ஸ் சொல்கிறது, கோல்டுக்கான ஸ்ட்ராட்டஜி, எஃப்டிக்கான ஸ்ட்ராட்டஜி, ரீஇன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஸ்ட்ராட்டஜி, ஃபாரின் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜி, தாய்வான் ஸ்ட்ராட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஸ்ட்ராட்டஜின்னு அவங்க என்ன ரிசர்ச் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து அந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. தப்பில்லை. பட் நான் திரும்பி அதே தான் சொல்லுவேன், நமக்கு என்ன தேவையோ. இப்போ நான் ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்ம இப்போ போன பாயிண்டில் பேசின மாதிரி கீ மெட்ரிக்ஸ் பார்த்து அந்த மாதிரியான அசோசியேட்டட் அந்த ஹிஸ்டாரிக்கல் பர்ஃபார்மன்ஸ், கீ மெட்ரிக்ஸ் இதெல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணி அந்த ஃபண்டோடைய சப்ஜெக்டை பொறுத்து வேறு ஏதாவது அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நமக்கு இருக்கா அப்படிங்கிற அப்ஜெக்டிவோட நம்ம பார்த்தா will be safer. நமக்கு மைண்டில் ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இதுலேயும் பண்ணலாமா அதுலேயும் பண்ணலாமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா எண்ட்லெஸ். ஏன்னா there is so much of information is available. நீங்கள் சொன்ன மாதிரி நாய்ஸ் அண்ட் இதுக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறதுங்கிறது, ஏன்னா இவங்களே பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் சொல்கிறது என்னென்னா the biggest action in market is inaction. அதாவது நம்ம பல சமயங்களில் seventy to eighty percentage of the time நீங்கள் மார்க்கெட்டில் எதுவுமே பண்ணாமல் இருந்தாலே அதுவே ஒரு பெரிய ஆக்ஷன் தான். பட் அதுக்கு முன்னாடி நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸஸை இந்த மாதிரி ப்ரூடண்ட்டாக ஒரு இதுவாக கரெக்டான வழிமுறையில் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்த்து அனலைஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருந்தோம்னா இந்த மாதிரியான ஃபேக்டர்ஸில் நம்ம பெருசாக டிஸ்டர்ப் ஆக வேண்டிய அவசியமே இல்லை.
சார், எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தாலும் இல்லை எந்த டைப் ஆஃப் இன்வெஸ்டராக இருந்தாலுமே ஒரு சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? இப்போ ஜன பொதுவாகவே எடுத்துக்கிட்டோன்னா இந்த மாதிரியானதுன்னா இதுதான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரியான சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் இருக்கும். இப்போ இந்த D I Y investing பொறுத்த வரைக்கும் ஒரு சில மிஸ்கன்செப்ஷன்ஸ் நீங்கள் பார்த்த வரைக்கும் அது என்ன, அதுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருங்க.
மிஸ்கன்செப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா டைரக்ட் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். அதாவது நான் டைரக்ட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணேன்னா நான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட கூட பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவேன். இன்றைக்கி கூட மார்னிங் நான் ஈடியில் ஒரு ஆர்டிகல் படிச்சுட்டு இருந்தேன். ஹிஸ்ட் அவங்க வந்து ஒரு they done an analysis எப்படின்னா, நீங்கள் எப்படி தான் டைரக்ட் ஸ்டாக் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் பண்ணியிருந்தாலும் உங்களால் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுடைய ரிட்டர்ன்ஸை மீட் பண்ண முடியுதா, படி முடியலையா அப்படின்னு. சார், என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் எந்த மியூச்சுவல் ஃபண்டோட ரிட்டர்ன்ஸை கம்பேர் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் டைரக்ட் ஸ்டாக்ஸ்லேயும் ஈதர் லார்ஜ் கேப் இல்லை ஸ்மால் கேப் இல்லை மிட் கேப் ஏதாவது ஒரு கேப்பில் தானே போட்டிருப்பீங்க. அப்படியே நீங்கள் சரி பத்து இதில் மூணு இதில் நாலு இதுலங்கிற மாதிரி போட்டிருந்தீங்கன்னா ஒரு ஃப்ளெக்ஸி கேப்போட கம்பேர் பண்ணுங்கள். இல்லை லார்ஜ் கேப் மட்டுமே போட்டிருந்தீங்கன்னா ஒரு லார்ஜ் கேப்போட கம்பேர் பண்ணுங்கள். இல்லை மிட் கேப் அந்த மாதிரியாக உங்களுடைய சாய்ஸ் ஆஃப் ஸ்டாக் செலெக்ஷனை பொறுத்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டோட நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, கண்டிப்பாக ஒரு லாங் டேர்மில் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் பீட் பண்ணுறது as a D I Y is very tough. I am not saying பாசிபிளே இல்லைன்னு நான் சொல்லலை. உலகத்தில் எதுவுமே பாசிபிள் தான். எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட டெக்னிக்கல் ட்ரேடர்ஸ் மாதம் இருபது லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க. But at the same time ninety nine percentage ஒரு நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நீங்கள் எந்த ப்ரோக்கிங் ஆப்பை திறந்தாலும் செபியோட டிஸ்க்ளோஷரில் எஃப்என்டோவில் எவ்வளோ பேர் பைசா லூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸோட வருது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செபி வந்து எப்படி எஃப்என்டோவோட ரெகுலேஷன்ஸை ஃபேஸ் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆர்டிக்கல் மாதிரியாக கொடுத்துருந்தாங்க. பிஎஸ்சியோட ஸ்டாக் கூட த்ரீ ஆர் ஃபோர் பர்சன்டேஜ் இன்ட்ராடேல ட்ராப் ஆயிருக்கு இன்னைக்கு. ஸோ இது எப்படின்னாக்கா, டிஒய்யோடைய ஃபஸ்ட்டு மேஜர் இந்த பெட்ஸு ட்ரைனிங்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் எப்படின்னா ஃபஸ்ட்டு டூஸை விட டோன்ட்ஸ் தான் சொல்லி கொடுப்பாங்க. எது பண்ணணுங்கிறத தவிர்த்து எது பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஸோ டிஒய்ஏல நீங்கள் பண்ணக்கூடாத ரெண்டு விஷயம், எஃப் அண்ட் ஓ பண்ணவே கூடாது. Direct stock investing as much as possible avoid பண்ணுறது நல்லது. இப்போது பார்த்தீங்கன்னா சில மிட் சைஸ் ப்ரைவேட் பேங்க்ஸ்லலாம் நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்துகிட்டு இருக்கு. லேட்டஸ்ட்டாக ஆர்பிஎல் பேங்க்கில் வந்து எமிரேட்ஸ் என்பிடி, எமிரேட்ஸ் நேஷனல் அந்த பேங்க், அபுதாபி பேஸ்ட் பேங்க் வந்து இன்வெஸ்ட் பண்ணாங்க. More than one point five billion, multiple thousands of crores. Or one fifty ருபீஸோ one sixty ருபீஸோ இருந்த ஆர்பிஎல் ஸ்டாக்கு இன்றைக்கி முந்நூற்றி முப்பது ரூபாயோ முந்நூற்றி இருபத்தஞ்சுக்கு மேலேயே போயிட்டுருக்கு. In fact I'm R B L stock owner. நான் I had done that stock picking even before this news. நான் வாங்கினது கிட்டத்தட்ட டூ செவன்டீன்லேயோ இப்போயோ. ஸோ அதை மாதிரி இப்போ ஃபெடரல் பேங்க்கில் பார்த்தீங்கன்னா பிளாக் ஸ்டோன் அப்படிங்கிற ஒரு ஃபினான்ஸ் இது வந்து they are planning to invest six thousand five hundred crores. இந்த மாதிரி மிட் சைஸ் பேங்க்ஸ் எல்லாம் பார்த்து நான் படித்து என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஸ்மால் காம்பனண்ட் என்னுடைய ஒரு டெஸ்டிங்காக நான் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது வேறு. பட் ஆனால் டிரெக்ட் ஸ்டாக்ஸில் எப்போதுமே நான் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா கன்சிஸ்டண்ட்டாக அந்த அளவுக்கு நான் டைம் அலோகேட் பண்ணணும். என்னுடைய செல்ஃப் நாலேஜில் தான் நான் வந்து அதை இது பண்ணணும். அது வந்து டிரெக்ட் டிஒய்ஏல the most tempting thing for people is direct stock investing and F and O. இது ரெண்டுத்தையும் அவாய்ட் பண்ணணும். ஸ்டார்டிங்காக இருந்தால் நீங்கள் வந்து இந்த இண்டெக்ஸ் பேஸ் இன்வெஸ்டிங்கில் போகணும். பட் அடுத்த மேஜர் பாயிண்ட் வந்து இந்த பேரலல் லேனை பார்க்குறது. நம்ம வண்டி ஓட்டுறக்கப்போ இந்த டால் பிரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா அடுத்த லேன் மட்டுமே வேகமாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இங்கேருந்து போய் இங்கேருந்து அங்கே போவோமா, அங்கேருந்து இங்கே போவோமா, நம்மளோட உட்காந்துருக்கிற friend. So whoever is investing, நீங்கள் வந்து இது வந்து ஒரு இது ட்ராஃபி கிடையாது. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் புக் அப்படிங்கிறது வந்து it's not a trophy. நீங்கள் யாரோடையும் கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். உங்களுடைய இதை சூழ்நிலையை பொறுத்து உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கில் you have begun to invest. அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதோ அதை நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். இன்னொருத்தர் இன்னொரு இன்வெஸ்ட் பண்ணிட்டாரு, இல்லை அவங்க எதுலேயோ இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே ஸ்பொராடிக் டிசிஷன்ஸை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா sixty to seventy percentage success is on உங்களுடைய இமோஷன்ஸை நீங்கள் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். ஸோ இந்த இந்த மாதிரியான emotional controlling, not comparing with others, அதுக்கப்புறம் not investing, direct ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, டெரிவேட்டிவ்ஸ் பண்ணாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாலே நீங்கள் டிஐஒய், அதாவது நம்மளே இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு எக்ஸசைஸில் பெனிஃபிஷியலாக இருக்கும் லாங் டேர்மில்.
Okay sir. So இப்போ எந்த விதமான ஒரு பெரிய மார்க்கெட் நாலேஜும் இல்லாமல், ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸும் இல்லாமல், ஒருத்தரோட சப்போர்ட்டும் இல்லாமல் இப்போ ஒருத்தர் எக்ஸ்பெக்ட் ஐ மீன் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ஒரு கோல்டன் ரூல் மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
கோல்டன் ரூல் நம்ம சொன்ன மாதிரி எது பண்ணக்கூடாதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பேசினோம்.
ம்
அதெல்லாம் அவங்க ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். எது பண்ணணுங்கிற ஆங்கிளுக்கு வந்தோம் அப்படின்னோம்னா, பிகினராக இருந்தாங்கன்னா, அண்ட் யூஸ்வலி இந்த மாதிரி பிகினர்ஸ் அப்படிங்கிறது வந்து ஏஜ்லேயும் அவங்க இன்னும் கொஞ்சம் sub thirties and sub thirty ஃபைவ்ஸில் தான் இருப்பாங்க.
ம்
இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் முடிஞ்சு அதுக்கான பைசா அதுக்கப்புறம் ஜாஸ்தியாக போச்சுன்னா flexi cap as a category is better. அதுக்கப்புறம் லார்ஜ் அண்ட் மிட் கேப், அதுக்கப்புறம் மிட் கேப், அதுக்கப்புறம் ஸ்மால் கேப். இது வந்து ஒரு order of equities in terms of அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது.
ம்
இண்டெக்ஸ் பேஸ் இன்வெஸ்டிங், அதுக்கப்புறம் ஃப்ளெக்ஸி கேப், அதுக்கப்புறம் large and mid cap, mid cap, small cap.
ம் Small Cap.
It could be an order, okay? இதை தவிர்த்து அவங்க நம்ம சொன்ன மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ சைஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னா இதுக்கப்புறம் அவங்க multi asset fund which is involving கமாடிட்டிஸ்க்கு வரலாம்.
ம் ம்
இல்லை கோல்டு பேஸ்டோ இடிஎஃப்ஓ இல்லை சில்வர் பேஸ்ட் இடிஎஃப்கோ அதுக்கு வரலாம். So after they are done with equities, ஈக்விட்டிஸ்ட்டை நான் நல்லா போட்டுட்டேன் அப்படிங்கிறத தாண்டி கமாடிட்டிஸ், அதுக்கப்புறம் ஹைப்ரிட், கடைசியாக டெட்டுக்கு வரணும்.
ம்
This should be the kind of golden rule அவங்க தன்னுடைய ஜேர்னியை மேப் பண்ணிக்கிறதுக்கு.
Okay sir. So D I Y investment பற்றி நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தீங்க, நிறைய ஐடியாஸ் கொடுத்துருக்கீங்க. நன்றி sir.
Yeah, thank you.
Thank you.